மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு கே.பி.எஸ்.எம்.கணிவண்ணன் அவர்களை அவருடைய இல்லத்தில் இன்று காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி மலர உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
இந்திய தேசிய காங்கிரஸ் தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் ஆகிய நாங்கள் அன்னை சோனியா காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இளம் தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை எண்ணங்கள் நிறைவேறும் வகையில் நமது மாவட்ட தலைவர் திரு எஸ் ராஜகுமார் அவர்கள் ஆலோசனைக்கிணங்க பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி ஆர் சுதா அவர்கள் ஒத்துழைப்போடு நம் நாட்டை பாழாக்கி கொண்டிருக்கும் பாசிச மதவாத மக்கள் விரோத பாஜக அரசை அகற்றவும் மத்தியில் ராகுல் காந்தி தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கவும் தேசபிதா மகாத்மா காந்தி அவர்களின் மதச்சார்பின்மை கோட்பாடு வலிமை பெறவும் தன்னலம் கருதா உத்தமர் காமராஜர் அவர்களின் ஆட்சி அமையவும் பூத் கமிட்டி, கிராம கமிட்டி, வட்டார கமிட்டி ஆகியவற்றைகளை வலிமைப்படுத்தி மாவட்ட கமிட்டிக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கும் எங்களுடைய உழைப்பையும் உயிரிலும் மேலான ஒத்துழைப்பையும் தருவோம் என்று இந்த நன்னாளில் நாங்கள் அனைவரும் உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு கே.பி.எஸ்.எம்.கணிவண்ணன் அவர்களை அவருடைய இல்லத்தில் இன்று காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி மலர உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.